ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இந்த இக்கட்டான தருணத்தில் மத்திய அரசு தோளுடன் தோள் சேர்த்து நிற்கும் என பிரதமர் narendramodi தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நிலைமையை ஆய்வு செய்வதற்காக பிரதமர் இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். நேபாளம் நாட்டின் தலைநகர் காத்மண்டுவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது வன்முறை வெடித்தது. ஊழலுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்த நிலையில் வன்முறை வெடித்ததால் அப்பகுதியே போர்க்களம் போல் மாறியது. முன்னதாக பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நேற்றிரவு விலக்கிக் கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நேபாளம் முழுவதும் போராட்டம் பரவி வரும் நிலையில் இன்று மாலை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அந்நாட்டு பிரதமர் KP Sharma ஒலி அழைப்பு விடுத்துள்ளார். தற்போதைய சூழல் குறித்து அனைத்துக் கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து பிரச்சினைக்கு சரியான தீர்வு காணப்படும் எனவும் இந்த இக்கட்டான சூழலை கருத்தில் கொண்டு சகோதர சகோதரிகள் அனைவரும் அமைதி காக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் கட்சிகள் உடைவது உள்ளிட்ட குழப்பங்களுக்கு திமுகவே காரணம் என்று பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி நாட்டில் ஆட்சி செய்தபோது 90 முறை பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை கலைத்துள்ளதாக தெரிவித்தார். பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதோடு அமைச்சர் பதவிகளையும் வழங்கியுள்ளதாக கூறினார். முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தின் போது ஈர்க்கப்பட்ட முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அனைத்து இந்திய செயற்கைக்கோள்களும் 24 மணி நேரமும் செயல்பட்டதாக இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடந்த ஒரு நிகழ்வில் உரையாற்றிய அவர், நாட்டின் தேவைகளை செயற்கைக்கோள் தொழில்நுட்பங்கள் முழுமையாக பூர்த்தி செய்ததாக கூறினார். மேலும் இந்தியாவின் தொழில்நுட்பத்தை எவ்வாறு இஸ்ரோ வலுப்படுத்துகிறது, உள்ளூர் மயமாக்கல் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை அதிகரிக்கிறது குறித்து பேசினார். மேலும் உலகளாவிய விண்வெளி தலைமை நாடாக நிலைநிறுத்த விண்வெளி தொழில் முனைவோரை இந்தியா எவ்வாறு ஊக்குவிக்கிறது என்பதையும் எடுத்துரைத்தார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் இண்டி கூட்டணி கட்சியினர் விழிப்புணர்வுடன் வாக்குகளை பதிவு செய்வார்கள் என கர்நாடக துணை முதலமைச்சர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கோவை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இவ்வாறு கூறினார். 13 அட்டை இருக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது குறித்த கேள்விக்கு ஆதார் அட்டை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் மிகவும் அவசியமான ஆவணம் எனவும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுதான் அறிமுகப்படுத்தியது என்றும் சிவக்குமார் குறிப்பிட்டார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழராக அவர் பணி சிறக்க வேண்டும் என வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தமிழ் தமிழர் என்று பேசும் திமுக துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழர் போட்டியிடும் போது அவருக்கு ஆதரவளிக்காமல் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரானவர்கள் என்றும் சாடினார்.
வேதாரண்யம் பகுதியில் அடிக்கடி பெய்து வரும் மழையால் உப்பு பாத்திகளில் உற்பத்தி இந்த ஆண்டு பல முறை பாதிக்கப்பட்டு கடந்த 7 டன் உப்பு உற்பத்தி நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு உற்பத்தி பாதித்தது. இந்நிலையில் நேற்று இரவு பெய்த மழையால் உப்பு பாத்திகள் மழைநீர் சூழ்ந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் உள்ள தனியார் வணிக வளாகம் ஒன்றில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு அறையில் பற்றிக் கொண்ட தீ அனைத்து பகுதிகளுக்கும் வேகமாக பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க தொடர்ந்து போராடி வருகின்றனர். மேட்டூர் அணை நீர்மட்டம் 8வது நாளாக 120 அடியாக நீடிக்கிறது. நீர்வரத்து வினாடிக்கு 18,800 கன அடியாக நீடிக்கிறது. ஆந்திரா பாசனத்திற்கு வினாடிக்கு 18,000 கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 800 கன அடி வருகிறது. 3.47 நீர்மின் நிலையங்கள் 2000 கன அடி வீதம், வினாடிக்கு 6000 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலத்தின் தானே மாவட்டத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தின் ஒரு பகுதி இன்று அதிகாலை இடிந்து விழுந்ததில் 62 வயது மூதாட்டி உயிரிழந்தார். அவரது மருமகள் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் சாலையில் நடந்து இடிந்து விழுந்து விபத்து நேரிட்டது.